என்னங்க எங்க இப்படியா நேரம் கழிச்சு வருது? நாங்க பயந்தே போயிட்டோம். நாங்க என்ன நினைக்கிறது? என்ன ஜபர்தஸ்த் எல்லாம் பலமா இருக்கே, வேலை கிடைச்சிருச்சா?
சம்பளமே கிடைச்சிருச்சு.
அப்பா, கடன் தொல்லையெல்லாம் ஒழிஞ்சது. எடுங்க சம்பளத்தை.
சம்பளம்.
இது பாருங்க, இங்க வேலை இல்லாம இருங்க பரவாயில்ல, ஆனா இப்படி வேண்டாங்க, எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க.
ஐயோ, உனக்கு உலகம் தெரியாதவனா இருக்க. அன்னைக்கு எனக்கு பொய்ய மறைக்க தெரியல, அதனாலதான் செட்டியார் கடையில வேலை போயிடுச்சு. இன்னைக்கு அது தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்திரத்துக்கு கணக்கு எழுத கொடுத்துருக்காங்க.
அது தப்பு இல்லையா?
தப்பு தான். தப்பா கணக்கு எழுதுனா தான் கருப்பை வெள்ளையா மாத்த முடியும். முன்பணம்
இவ்வளவு பணத்தையும் இந்த சின்ன வீட்டுல எங்கெங்க மறைச்சு வைக்கிறது?
எங்கேயாவது. நீங்க இன்னும் தூங்க போறியா? நானும் அம்மாவும் ஒண்ணும் பண்ணல, சும்மா கதை வேணுமா உங்களுக்கு? வாங்கடா, உங்களுக்கு இல்லாத கதையா? வாங்கடா சொல்றேன், வாங்கடா சொல்றேன்.
அம்மா, நீ அம்மா கதை கேட்க.
வருவாடா. சொல்லட்டா?
ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு செட்டியாரு வடை வித்துக்கிட்டு இருந்தார்.
வட்டி கடையில செட்டியா இருக்க.
அந்த செட்டியார் வேற, இந்த செட்டியாரு வடை விற்கிற செட்டியார். இந்த வடை செட்டியாரு வடை விற்கும் போது ஒரு காக்கா வடை ஒண்ண திருடிட்டு வந்துருச்சு.
எங்க காக்கா வடைய திருடிட்டா வந்துச்சு? அப்போ இது திருடின வடையா?
ஐயோ, கதைய சொல்ல விட, அந்த காக்கா வடையை எங்க ஒளிச்சு வைக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பாவம், அதோட வீட்டுல பீரோ இல்ல, பொட்டி இல்ல. சாமி படத்துக்கு பின்னால ஒளிச்சா என்ன அப்படின்னு தோணிச்சு.
அங்கதான குருவி கூடு கட்டி இருக்கு.
அங்க வேணாம், குருவி கட்டுது, குருவி கட்டுதுன்னு பயந்துருச்சு இல்ல.
அப்பா, திருடின வடைய வச்சுக்கிட்டு எதுக்கு அலைவானே? இங்க வேண்டியதானே?
அடே, காக்காய்க்கு உன்ன மாதிரி வயிறு அண்டா வயிறு இல்லடா, அதுக்கு பசிக்கல. நல்லா இருக்குதா கதை? கை கெட்டுற தூரத்துல தானே இருக்கு கை மேஜ, அங்க வச்சிட வேண்டியதுதானே. நரி பாக்குது, நரி பாக்குது. கதையே கேடுறா. அந்த காக்காய்க்கு மூளையே இல்லடா, பரல்ல வச்சா என்ன?
சரி லட்சுமி, வடை அங்க வைக்காத, எலி திருடும்.
அப்பா, காக்கா பேர் லட்சுமியா?
அதே பொம்பளை காக்கா.
யாரு?
லட்சுமி, இங்க வா. இந்த ராஸ்கல் என்ன காரியம் செஞ்சுட்டு வந்திருக்கான் தெரியுமா?
ஆமா சார், அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
உங்ககிட்ட நான் பேசல. எனக்கு இப்பதான் இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. ஸ்டேஷன்ல இருந்து பதறி போய் ஓடி வரேன். எங்கடா வச்சிருக்க? எங்க வச்சிருக்க?
நான் செலவழிக்கல,
செலவழிப்பியா? முட்டுக்கிட்டெல்லாம் உடைச்சிடுவேன் இடியட். கொண்டாடா கொண்டாடா.
கொடுத்துருக்கோம். எனக்கு வேணும், நல்லா வேணும். கை கட்டுறது வாய் கட்டல, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
எனக்கு எதுவுமே தெரியாது சார், இப்பதான் தெரியும். மன்னிச்சிருங்க.
என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட விளையாடுறீங்களா? என்ன புட்டி
வெத்தலை பெட்டி
இதையா நான் கேட்டேன்? நான் கேட்டது ஸ்லீப்பிங் டேப்லெட், தூக்க மாத்திரை.
அதான் நான் மானஸ்தேன்.
இது என்ன புது கதை?
இந்த பையன் உன்னோட போட்டுக்கிட்ட சண்டையில மருந்து கடைக்கு போய் சாகறதுக்காக தூக்க மாத்திரையை அதிகப்படியா கேட்டிருக்கிறான். அந்த விஷயம் தெரிஞ்சுதான் விசாரிச்சுட்டு போலான்னு நான் இங்க வந்தேன். சட்டப்படி தற்கொலை பண்ணிக்கிறது குத்தம் உனக்கு தெரியாத லட்சுமி?
என்னங்க நீங்க எதுக்காக தற்கொலை பண்ணிக்கணும்?
அது என்ன லட்சுமி, ஒண்ணு இல்ல, ஒரு ஜாதி அது பொழுது போகல. நான் மாத்திரை தான் கீழே போட்டேன் சார். நீங்க வெத்தலை பெட்டி எங்க போட்டீங்க?
வாடா இங்க. தற்கொலை பண்ணிக்கிறது பொழுதுபோக்கா? உன்னை கேர்ஃபுல்லா இன்னில இருந்து நான் வாட்ச் பண்ணுவேன். ரொம்ப ஜாக்கிரதையா இரு. என்னடா?
இல்ல, ராத்திரியில போலீஸ் வீட்டுல இருந்தா தப்பா நினைப்பாங்களே.
வர வர வெத்தலை முறை முறைன்னு கொடுக்குறானுங்க. பணத்தோட அருமையே தெரிய மாட்டேங்குது. என்ன மாப்பிள்ளை இது?
இல்ல, வாயில வேற வெத்தலை இருக்கான்னு பார்த்தா வேற ஒண்ணும் இல்ல.
ஐயோ மீனா கடையில நின்று இருக்காளே, அவளுக்கு எழுதுற லவ் லெட்டர் என் பையில எப்படியாவது அவகிட்ட கொடுக்கணுமே. எப்படி கொடுக்கறது, எவனை சொல்லிக்கிறது? தம்பி இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, அட பண்ண இங்க வாடா. இதை பத்தி அந்த கடையில ஒரு அம்மா நின்னுட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க கிட்ட கொண்டு போய் இந்த லெட்டர் கொடுத்துடணும். கொடுத்துருவியா? இந்தா இது உனக்குன்னு 10 பைசா, இஷ்டத்துக்கு செலவு பண்ணி மீதி நீயே வச்சுக்கோ. இந்த வயசுல இது வயசுல அடிக்கிறது எனக்கு தெரியல. ஐயோ அவன் பார்த்து இருக்கிறேன்.
இதே அவர் உங்ககிட்ட குரு சொன்னார்.
யாரது?
ஏய் குந்தலா, என்னடி இது?
என்ன இதுல எழுதிருக்குன்னு புரியலக்கா.
புரியல, என் கையில வச்சுட்டு இருக்க, கொண்டா. என் இதயம் கவர்ந்த கொடியிடையாளே. எங்க மேனேஜர் கையெழுத்துனா உனக்கு அவர் தெரியுமா?
தெரியாதே.
ஏய், எங்கிட்டயே போய் சொல்றியா? உனக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பாரு. எங்க மேனேஜரு பெரிய பணக்காரு, உன் மேல ஆசை வச்சிருக்காரு. கல்யாணம் பண்ணிக்கிறியா?
போங்கக்கா, வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? நீ சொல்லிதான் எனக்கே தெரியுது. சரி சரி, நீ போய் உங்க அப்பா அனுப்பு, கல்யாணத்தை நான் முடிச்சிடுறேன். பார்த்தா ஊமா மாதிரி இருக்காரு, லவ் பண்றாரா?
லக்ஷ்மி, சமையல் நீ பண்ண வேண்டாம், அடுப்படிக்கு அத்தை அனுப்பிச்சிரு. நம்மகிட்ட பணம் இருக்கு, பத்திரம், அதுகிட்டே இரு.
எனக்கு தெரியாதா? பாத்துக்கிறேன்.
கோட்டை போட்டுக்கிட்ட எங்க போறதுன்னு தான் தெரியல.
ஆபீஸ்க்கு தான் கணக்கு எழுத வேண்டாம்.
ஆமா, இந்நேரம் என் டேபிள்ல ஃபைல்லாம் குவிஞ்சிருக்கும். பத்துமா? உன் புருஷன் பிளேன்லயா போறான் கையாட்டுறேன்.
என்னடா இது, ராம பையன் வீட்டுல எப்ப பார்த்தாலும் கலாட்டா இருக்கும். விடிஞ்சு எந்திரிச்சா இன்னைக்கு நம்ம ரொம்ப குழையிறான பொண்டாட்டிக்கிட்ட என்னவா இருக்கும்?
சீக்கிரமா வந்துருங்க.
நான் போகணுமா?
போங்க.
வரட்டுமா?
வாங்க.
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
போதும் போயப்பா.
ஏன் இங்க நிக்கிற?
மறுபடியும் அப்பா வந்தாலும் வருவாரு.
என்னங்க, என்ன தனியா இருக்கீங்க?
வாங்க வாங்க.
பணம் பறி போயிடுச்சா?
இல்ல, பத்திரமா சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துருச்சு.
உங்க பொண்டாட்டி என்ன சொன்னா?
பயந்துட்டா.
அப்புறம் மொத்தத்துல எல்லாருக்கும் சந்தோஷம் உங்களை பார்த்தா பணம் வந்தவர் மாதிரியா இருக்கு.
நான் தான் சமாளிச்சேன். இருக்காடா பின்ன?
பஞ்சத்துல அடிபட்ட பழைய ராமுவா தான் இருக்கீங்க.
எதால அடிபட்டா பணம் வந்த ராம மாதிரி இருக்கும்.
நீங்களும் உங்க குமஸ்தா கோட்டும் உங்களை இப்படியே விடக்கூடாது. உங்களுக்கு டிப் டாப்பா ட்ரெஸ் கொடுத்து ஆளையே மாத்த போறேன்.
இது கிழிசல தைச்சா சரியா போடுங்க, நல்லாவே இருக்கும். இதுல
இத பாருங்க, இந்த துணியில தான் உங்களுக்கு பேண்ட் தைக்க போறேன்.
சித்திரோடு துணி இல்லையா? பாக்கெட்டுக்கே பத்தாத.
ஐயோ, இந்த மாதிரி துணியில தைக்க கொடுத்தாச்சு, போட்டு பாருங்களேன். வாங்க.
கை நிறைய காசு, பை நிறைய நோட்டு. என்ன இங்கேயே இறங்கிட்டீங்க? இதுதான் உங்க வீடா?
என் வீடு பக்கத்து சந்துல.
வாங்க, வீட்டு வாசப்படியில இறக்கி விடுறேன்.
எங்க தெருவுல இது வரைக்கும் காரே போனது இல்லைங்க. போனாலும் திருப்பறதுக்கு அங்க இடம் இல்லையே.
பரவாயில்ல, உங்க விட்டுட்டு நான் ரிவர்ஸ்லயே வந்துடுறேன்.
நீங்க என்ன வீட்டுல இறக்குனா எல்லாமே ரிவர்ஸா போயிடுங்க.
பெண்டாட்டிக்கு பயப்படுறீங்களா?
பசங்களுக்கு பயப்படுறேன். அவங்க என் மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கிறாங்க, அதை கெடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
சரி, என்னால நீங்க கெட வேண்டாம்.
தப்பா நினைச்சிட்டீங்களா?
இல்ல இல்ல, அடுத்தாப்புல நான் உங்களை எப்ப சந்திக்கலாம்?
இப்பதானே எல்லாம் புதுசா வாங்கி கொடுத்துருக்கீங்க, எல்லாம் கிளியட்டும்.
இந்த குறும்பு பேச்சை கேட்கறதுக்காகவே நான் அடிக்கடி உங்களை சந்திக்க வருவேன். வரட்டுமா? டாடா.
என்னங்க நாளைக்கு ஒரு காரா மாத்துறீங்களா நீங்க? வேலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸா நான் மாத்துவேன், உங்க தயவாலதான். ஜிகு ஜிகுன்னு சூட்டு, புரட்ட முடி தரை. இனிமே நான் தான் என் தெருவுக்கே துரை.
இது யாராவது நம்ம பேட்டையில புதுசா சூட்டு? ஒருவேளை அம்மா குத்துறவரா இருப்பாரா? சச்ச, இப்ப சீசன் இல்லையே, ஒருவேளை காலராவா இருக்குமோ? பாப்போம். ராம பையலா சூட்டோட இருக்கான். ஒரே வேண்டிய மூணு பக்கம் திருப்பி திருப்பி கட்டுற பையன், பஞ்ச பையன், மாட்டு கட்டு வேண்டி கிடையாத பையன். இவனுக்கு எப்படி பணம் வந்திருக்கும்?
அம்மா, அப்பா பார்க்க யாரோ வந்திருக்கா.
அப்பா பார்க்க வந்திருக்கிறாங்களா? யாரது? லட்சுமி, யாரோ சென்டி வியாபாரி போல இருக்கு, பெட்டியோட வந்திருக்கிறார். இமாம் கிடைக்குமா நம்ம கிட்ட?
யார் நீங்க?
யாரு நீங்க? நம்ம பிள்ளைங்களுக்கு நான் யாரோ, உங்க அம்மாவுக்கு சென்ட் வியாபாரி, உனக்கு அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தொட்டு தாலி கட்டின புருஷன் ஹஸ்பண்ட்.
சரி சரி, அதுக்கு இப்ப என்ன வேணும்? ஐயோ, நீங்களா? அம்மா, உன் மாப்பிள்ளை பாரு. என்னங்க கோடு கோடா சுட்டு எப்ப போனீங்க? ரொம்ப பிரமாதம். என்ன நிக்கிறீங்க? உட்காருங்க. என்ன சாப்பிடுவீங்க?
என்ன கொடுத்தாலும் சாப்பிடுறேன்.
டேய் பசங்க வாங்கடா.
Good evening daddy.
இது ரொம்ப ஜாஸ்தி.
சும்மா இருங்க, இதெல்லாம் இப்ப தேவைதான். எங்க ஆபீஸ் வேலை எப்படி?
எக்கச்சக்கம் எக்கச்சக்கம். இந்தடா ரேடியோ. வீட்டுல ரேடியோ இல்லைன்னு ஒரு குறை இருந்துச்சு, இனிமே அந்த குறையே இருக்காது.
டாடி, ரேடியோ வேணும் ரேடியோ வேணும்னு ஜெயாத்தாவே எப்பவும் கேட்டுட்டு இருப்பாங்க.